இப்போ இன்டர்நெட்ல வைரலா போயிட்டு இருக்க பெங்களூர்ல ஒரு உமன்ஸ் பிஜி நடந்த murder cctv ஃபுட்டேஜை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளாவது உங்களால சாப்பிட முடியாது, தூங்க முடியாது. இந்தியா டுடே அந்த வீடியோவை பிளர் பண்ணாம அப்படியே போட்டிருக்காங்க. நான் பார்த்தேன். அந்த பதட்டம் அப்படிங்கிறது இன்னும் என் மனசுக்குள்ள அப்படியே தான் இருந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ ஷூட் பண்ற டைம்ல கூட அந்த விஷுவல் அப்படிங்கிறது என் மைண்ட்ல வந்து வந்துட்டு போகுது. அதை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். கிராமத்துல இருந்து இல்ல சின்ன சின்ன டவுன்ல இருந்து ஒரு பெண் வந்து சிட்டிக்கு போகணும்னு நினைக்கிறாங்க, அங்க பிஜி எடுத்து தங்கி வேலை பார்க்கணும், இல்ல எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க ஃபர்ஸ்ட் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் சேஃப்டி அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் தான் ஃபுட்டு நல்லா இருக்கா, வாட்டர் நல்லா இருக்கா அப்படிங்கிற விஷயம் எல்லாமே. இந்த பிஜி அப்படிங்கிற கல்ச்சர் இல்லை அப்படின்னா இப்போ வந்து நம்ம சென்னை, பெங்களூர், கோயம்புத்தூர் நிறைய சிட்டியில பார்க்குறோம்ல, எவ்வளோ பெண்கள் மென்னுக்கு ஈக்குவலாக பார்க்குறோம்ல, அவங்கெல்லாம் இந்த அளவுக்கு மைக்ரேட் ஆகி சிட்டிக்குள்ள வந்திருப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு கொஷினபிளான ஒரு விஷயம்தான். ஏன்னா அப்பா அம்மாவை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு சேஃப்டி அப்படிங்கிறது தான் முக்கியம். அதுக்கப்புறம் தான் அவங்க வேலைக்கு போகணும், அவங்க சம்பாதிக்கணும், அவங்க அவங்க லைஃப்பை பார்த்துக்கணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே. இப்போ இந்த murder விஷயத்துக்கு வரேன். பெங்களூர்ல Koramangala அப்படிங்கிற பகுதியில பார்கவி அப்படிங்கிற ஒரு உமன்ஸ் பிஜி, அங்க ஒரு நைட்டு பதினோரு மணிக்கு ஒரு கிரிமினல் நேரா உள்ள வரான். கேட்கறதுக்கு யாருமே கிடையாது, ஒரு செக்யூரிட்டி கூட கிடையாது. ஆனா அது உமன்ஸ் பிஜி. அவன் பட்டியே ஈஸியா தேர்ட் ஃப்ளோர்ல வந்து ஒரு ரூமோட கதவை தட்டுறான். கதவு திறந்த உடனே உள்ள போறான். ஒரு பத்து செகண்ட் வரைக்கும் அந்த ஃப்ரேம்ல வந்து cctv ஃபுட்டேஜ் ஃப்ரேமை நம்ம பார்க்குறப்போ அந்த ஃப்ரேம்ல யாருமே இல்லை. ஒரு பத்து செகண்ட் கழிச்சு ஒரு பெண்ணும் அவனும் சண்டை போட்டுட்டு வெளியில வராங்க. இவன் அவங்கள கட்டாயப்படுத்தி சண்டை போட்டு வெளியில இழுத்துக்கிட்டு வரான். அந்த பெண் யாருன்னு பார்த்தோம்னா பீகாரை சேர்ந்த kiruthikumar. பெங்களூர்ல தங்கி ஒரு பிரைவேட் கம்பெனில வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள வெளியில கட்டாயப்படுத்தி இழுத்துட்டு வந்தவன் கத்தியால குத்த ஆரம்பிக்கிறான். அந்த பெண் அவங்களால முடிஞ்ச வரைக்கும் ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட் வரைக்கும் அவன் குத்துறதெல்லாம் அவங்க தடுத்துக்கிட்டே இருக்காங்க. பட் அதுக்கப்புறம் அவங்க கழுத்தை குறி வச்சு குத்திடுறான். அவங்களால முடியல, மயங்கி விழ ஆரம்பிக்கிறாங்க. அப்ப கூட அந்த கத்துற சத்தம் இருக்குல்ல, அதை கேட்டு மற்றவங்க வர ஆரம்பிக்கிறாங்க. மூவ் பண்ணவன் திரும்ப போயிட்டு அவங்க கழுத்துல வந்து ஒரு குத்தை குத்திட்டு அங்கேருந்து ஓடி போயிடுறான். இது எல்லாமே அந்த ஹாஸ்டல்ல இருந்த cctv ஃபுட்டேஜில் ரெக்கார்ட் ஆகியிருக்கு. ஆனா இன்னும் இங்க தமிழ்நாட்டில், ஏன்னா இது பெங்களூர்ல நடந்தது, ஆனா தமிழ்நாட்டில் கூட இதை மாதிரி cctv இல்லாத எத்தனையோ உமன்ஸ் ஹாஸ்டல் அப்படிங்கிறது இருக்கு. அந்த ஹாஸ்டல்லையாவது செக்யூரிட்டி இல்லை. பட் தமிழ்நாட்டில் நிறைய உமன்ஸ் ஹாஸ்டல்ல cctv கூட இல்லாத நிறைய ஹாஸ்டலை நம்ம பார்க்க முடியுது. இப்போ அந்த cctv ஃபுட்டேஜை வச்சு அங்கே இருக்கக்கூடிய அந்த போலீஸ் வந்து விசாரணை அப்படிங்கிறத நடத்திட்டு இருக்காங்க. அவங்க அந்த அன்னோன் பர்சனுக்கு வச்சிருக்க அடையாளமே அவன் ஒரு பிளாக் கலர் பேண்ட் போட்டிருந்தான், ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டிருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிச்சிருக்காங்க.
அந்த kiruthikumar இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, அந்த ஹாஸ்டல்ல இருக்கக்கூடியவங்க எல்லாரையும் தேடி இப்போ விசாரணை அப்படிங்கிறது நடத்திட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம், அந்த வந்துட்டு போன அன்னோன் பர்சன் kiruthikumar தெரிஞ்ச பையனா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது அஃப்கோர்ஸ் நம்மளாலே அதை புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா யாரோ ஒரு கிரிமினல் டைரக்டா வந்து அவங்க இருக்கிற ரூம்ல கதவை தட்டி அவங்க வெளியில இழுத்து கொலை பண்ண போறது இல்லை. பட் இந்த விசாரணை அப்படிங்கிறது இப்போ பெங்களூர்ல போயிட்டு இருக்கு. இந்த சம்பவம் ஒரு பிஜில, உமன்ஸ் பிஜில இவ்வளவு மோசமா அந்த cctv ஃபுட்டேஜ் வெளியானதுக்கு அப்புறம் தான் அந்த பதட்டம் அப்படிங்கிறது எல்லாரும் அந்த பெங்களூரே இப்ப இதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. ஸோ எப்படியோ இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாளுக்குள்ள கண்டிப்பா அந்த கிரிமினலை போலீஸ் பிடிச்சிருவாங்க, அவனுக்கு அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, அவனுக்கான விஷயம் அப்படிங்கிறது நடக்கும். பட் இந்த பிஜில சேஃப்டி அப்படிங்கிறத இது இந்த அளவுக்கு தான் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா பிஜி அப்படிங்கிறது இப்போ நம்ம சிட்டிக்குள்ள போனோம் அப்படின்னா ஒரு தெருவுக்கு மூணு உமன்ஸ் பிஜி பார்க்க முடியுது. அப்படிங்கிறப்போ இந்த விஷயத்துல கவர்மெண்ட் வந்து ஃபோக்கஸ் பண்ணும். பெண்கள் வந்து சமூகத்துல ஆண்களுக்கு இணையா வரணும் அப்படின்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கொடுக்க வேண்டிய விஷயம் சேஃப்டி தான். இப்போ அவங்க அதிகமா சிட்டிக்குள்ள பயன்படுத்தக்கூடிய இடம் அப்படின்னா பிஜில தங்கி தான் எல்லாருமே சின்ன சின்ன கம்பெனிலேருந்து பெரிய பெரிய ஐடி கம்பெனில ஒர்க் பண்றவங்க வரைக்கும் எல்லாரும் யூஸ் பண்ற இடம்னா பிஜி தான். ஸோ அந்த பிஜில அந்த சேஃப்டிக்கு வந்து கவர்மெண்ட் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ மூலமா நம்ம சொல்லக்கூடிய விஷயம். கவர்மெண்ட் இந்த பட்ஜெட்ல கூட பெண்களுக்கு வந்து தங்கும் விடுதி கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்டே இதை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயம், இன்னும் கொஞ்ச நாள்ல வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. பட் அது ஒவ்வொரு ஸ்டேட்டா ஒவ்வொரு சிட்டியா ஸ்ப்ரெட் ஆகி வர்றது அப்படிங்கிறது இன்னும் எத்தனை வருஷம் எடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பட் இப்போ எக்கச்சக்கமா எந்த சிட்டிக்குள்ள எந்த சந்துல பூந்து வந்தாலும் அங்க உமன்ஸ் பிஜி அப்படிங்கிறது இருக்கு. அதை நடத்துறவங்க எல்லாம் நல்லவங்க தான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சில பேர் நல்லவங்களா இருக்கலாம், சில பேர் நடத்துறவங்களே பொறுக்கிங்களா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், நமக்கு தெரியும். ஏன்னா இதை இதை மாதிரி உமன்ஸ் பிஜி நடத்துனா அதை வேற மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இங்க பிஜி நடத்துற குரூப் கூட நிறைய இருக்கு. சென்னையிலே இதை மாதிரி சம்பவம் நடந்து, நான் எதுவும் சொந்தமா சொல்லல, சென்னையிலே இதை மாதிரி நிறைய சம்பவம், ஒரே பிஜில ஐம்பது பெண்களை வச்சு விபச்சாரம் பண்ண கேஸ்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சென்னையில cctv ஃபுட்டேஜ் வச்சு பெண்கள் குளிக்கிறது அதை மாதிரி விஷயங்களை எடுத்த சம்பவமும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்படிங்கிறப்போ இந்த விஷயத்துல உமன்ஸ் பிஜி விஷயத்துல இந்தியன் கவர்மெண்ட்டும் சரி ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி ஒரு ஃபோக்கஸ் செலுத்தணும் அப்படிங்கிறது தான் நாம இந்த வீடியோ மூலமா சொல்லக்கூடிய விஷயம். இங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒருத்தவங்க யாரோ அக்காவோ தங்கச்சோ கேர்ள் ஃப்ரெண்டோ ஃப்ரெண்டோ யாரோ ஒருத்தவங்க கண்டிப்பா பிஜில தங்கி ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, படிச்சுட்டு இருப்பாங்க. ஏதோ ஒண்ணு உங்களுக்கும் எனக்கும் தெரிஞ்சவங்க யாரோ ஒருத்தவங்க ஏதோ ஒரு சிட்டில பிஜில இருந்துட்டு தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய சேஃப்டி முக்கியம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Will see you on next video. Bye viewers.